நம்பினார் கெடுவதில்லை. ஐயா வாங்க வாங்க சார், வாங்க சார், நீங்கள் வந்து வாங்க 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 வாங்க. ஐயா வந்துட்டாரா? வாங்க சார், வணக்கம். வாங்க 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 சார், வாங்க ஐயா வாங்க. கல்வெட்டு அறிஞர் ஐயா தானே? இந்த வரலையா அவர் காரில்? ஆ, நான் ஒரு ஓவியம் பெரியசாமி ஐயா.
இவர் நேத்து உள்ள பார்த்தாரு. பெரியசாமி.
ஆமாம் ஆமாம், உட்கார் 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 உட்கார்.
இவர்தான் ஓவியர்.
ஆமாம் அப்படியா? உட்கார், ஒரு நிமிஷம் உட்கார் உட்கார் உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?